என்னுடைய பெயர் பாஸ்டர் எம்ஜி வில்சன். கடந்த ஐம்பத்தி ஆறு வருடங்களாக கர்த்தருடைய ஊழியத்தை நான் செய்து வருகிறேன். என்னுடைய பெற்றோர், எங்கள் அப்பா வந்து மிலிட்ரியில் இருந்தவர், மிலிட்ரி யுத்த வீரன். ரெண்டாம் உலக யுத்தத்தில் அவர் யுத்தம் பண்ணியிருக்கிறார். எங்கள் அம்மா வந்து ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரனுடைய மகள். எங்கள் அம்மா அந்த அம்மாவுடைய பெற்றோர் அந்த மிஷினரிகள் வந்தாங்களே, இந்த இந்தியாவுக்கு மிஷினரிகள் வெள்ளைக்காரங்க வந்தாங்கல்ல, வந்தவங்க கூட இவங்க ஊழியத்திலேருந்து பல கிராமங்களில் போய் ஊழியம் செய்வாங்க. அப்படிப்பட்ட அந்த பெற்றோருக்கு பிறந்ததான் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா வந்து நல்ல ஜபிக்கிற ஒரு தாய். நாங்கள் ஒன்பது பிள்ளைகள் இந்த பெற்றோருக்கு, எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நாங்கள் ஒன்பது பிள்ளைகள். அதில் நான் வந்து நான்காவது மகன் நான்காவது மகன். அப்படி இருக்கும்போது ஒரு பதினைந்து வயதாக ஆகிற போது எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு மரணப்படுக்கை ஏற்பட்டுச்சு. மரணப்படுக்கை அந்த காலம் நான் சொல்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடம் எனக்கு ஒரு பயங்கர நோய் வந்து பல பல ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போனாங்க. நான் சோமாகலை. வீட்டில் கொண்டு என்னை படுக்க வச்சுருக்காங்க. எல்லோரும் நினைக்கிறாங்க பையன் செத்து போயிடுவான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா முழங்கால் போட்டு எனக்கு முன்னே படு நான் படுத்திருக்கேன், முழங்கால் போட்டு எனக்கு முன்னே கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. அப்படி ஜெபிக்கும்போது எங்கள் அம்மாவுடைய கண்ணீர் வந்து எனக்கு முகத்தில் விழுது. அந்த அளவுக்கு கதறாங்க, மகனை காப்பாற்றான் அப்படின்னு அவங்க ஜெபம் பண்ணாங்க. பற்றியில் அந்த ஜெபம் அந்த கண்ணீரை மேலே விழுந்த உடனே எனக்கும் கண்ணீர் வந்து நானும் உடஞ்சி அழுகிறேன். அழுதும் போது எனக்கும் மனசில் அம்மா கடைசியில் சொல்கிறாங்க, என் மகனை ஆண்டவரே எனக்கு ஜீவன் தந்தீங்கன்னா அவனை ஊழியத்துக்கு போய் கொடுத்துருவோம் நாங்கள் அப்படின்னு எங்கள் அம்மா அழுது ஜெபிக்கிறாங்க. அம்மா பண்ணுற ஜெபத்துக்கு நானும் எனக்கு மனசில் எனக்கு உயிர் கிடைச்ச போதும், ஆண்டவரே எனக்கு ஜீவன் தந்தீங்கன்னா எங்கேயாவது நான் போய் உங்களுடைய ஊழியத்தை செய்வேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி சொல்லி ஜெபிக்கும்போது ஒரு தரிசனம், ஜெபம் பண்ணிட்டு இருக்க, அப்படியே அம்மா ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஜெபிச்சிருக்கேன், ஒரு தரிசனம் கிடைக்குது. என்னென்னா, நாங்கள் நான் படுத்திருக்கிற வீட்டுக்கு மேலே மோடு ஒன்றும் இல்லை, அப்போ பழைய ஓட்டு வீடு, அந்த ஓடுன்னு தெரியல, மேகம் தெரியுது, வானம் தெரியுது, வானம் தெரியுது. வானத்தில் அப்படியே மேகமாக இருக்குது. அந்த மேகத்துக்குள்ளே இருந்து பளிச்சுன்னு ஒரு தீபம் இறங்கி வருது. இந்த மெழுகுத்திரியில் தீபம் எரியுமே அந்த போல் ஒரு தீபம் இறங்கி வருது. அந்த தீபம் இறங்கி வந்துக்கிட்டே இருக்கு. நான் இயேசுவே இயேசுவே நான் அழுதுகிட்டே இருக்கேன். எங்கள் அம்மாவும் அழுது ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படியே அந்த தீபம் வந்து என் தலை மேலே அமர்ந்துச்சு. அவ்வளோதான். அந்த அப்படியே நான் உருண்டு பிறண்டு கைகால அசைக்க முடியாமல் கிடந்தவன் உருண்டு பிறண்டு அழுகிறேன், இயேசுவே இயேசுவேன்னு அழுகிறேன்.
அழுது கொஞ்ச நேரம் அழுது அப்படியே ஜெபம் பண்ணிட்டு அப்படியே தூங்கிட்டேன். எங்கள் அம்மா ஜெபத்தை முடிச்சுட்டு போயிட்டாங்க. நைட் ஆகி நான் நைட்டு நல்லா தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலைல பக்கத்து வீட்டு மக்கள்லாம் வராங்க. வந்து பையன் ஒருவேளை இறந்து போயிருப்பானோ அப்படின்ட்டு என்ன சத்தம் கேட்குதா என்ன பண்ணோன்ட்டு மெதுவாக வராங்க ரெண்டு மூணு பக்கத்து அம்மா. அவங்கள வந்து பார்க்கும்போது எனக்கு படுத்தே கிடப்பேன், எப்பவும் படுத்தே கிடந்தவன் அன்றைக்கி உட்கா எழும்பி உட்காந்துருக்கேன், சுவரில் சாஞ்சிருக்கேன். அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு பையனுக்கு முகத்தில் ஒரு வெளிச்சம் இருக்குது, முகத்தில் ஒரு பிரகாசம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் ஆச்சரியப்பட்டேன். நானும் எனக்கு சந்தோஷம், எனக்கு மனசில் ஒரு சந்தோஷம் வந்துட்டு இனி சாக மாட்டேங்கிற தைரியம் வந்துட்டு, ஆண்டவர் எனக்கு சுகமாக்கிட்டாருன்னு தைரியம் வந்துட்டு, அவ்வளோதான். ஒரு ஒன் ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ளே நல்ல விடுதலை, நல்ல சுகம், சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அப்படி எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஒன் இயர் கழிஞ்சிது. அப்போ நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, எங்கள் பக்கத்தில் ஒரு சபை இருந்துச்சு, அந்த சபைக்கு நான் போக ஆரம்பித்தேன். நைட்டு அங்கே ஒரு வயதான போதகர், அவர் கூட படுத்துக்குவேன். ராத்திரி அங்கே படுத்தங்க, சாப்பாடெல்லாம் வீட்டில், ஸ்கூல் போவேன், வீட்டில் சாப்பிடுவேன், நைட்டு சர்ச்சில் படுத்துவேன். அந்த சபை போதகர் வயதான போதகர், அவர் கூட நான் அவர் கட்டில் படுத்திருப்பார், நான் கீழே ஒரு பாய் போட்டு படுத்துக்கிடுவேன் சர்ச்சில். அப்படிங்கும்போது ஆண்டவர் என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ என்ன பேசுகிறாருன்னா, நான் எப்படி பொருத்தனை பண்ணனோ அதே மாதிரி நீ சுகமானால் எங்கேயாவது போய் ஊழியம் செய்வேன்னு ஏன் போகலை? நீ சுகமானால் ஊழியம் செய்வேன்னு சொன்னியே, ஏன் நீ போகலை அப்படின்னு. எனக்கு ஒரு அந்த வார்த்தை வந்து எனக்கு இருதயத்தை அமுக்குது. நான் உடனே பாஸ்டர்கிட்ட சொல்கிறேன், ஐயா இப்படி ஒரு சத்தம் எனக்கு கேட்குது, எனக்கு மனசெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது, கலக்கமாக இருக்குது அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, நீ என் கூட தானே இருக்கிற, நீ என் கூட, நான் லீவ் டைமில் ஊழியத்துக்கெல்லாம் போவேன் கூட, அதனால் பயப்பட வேண்டாம், நம்ம ஒரு சமயம் வரப்போ நீ போகலாம் அப்படின்னு சொன்னார். சரி, நான் சந்தோஷம் எனக்கு, பரவாயில்லையே பாஸ்டர் எப்படி சொல்கிறாருன்னு நான் படுத்துக்குவேன். அப்புறம் காலை வீட்டுக்கு போவேன். வீட்டில் போனால் டப்புன்னு அந்த ஒரு சத்தம் கேட்கும், நீ சோமானா வீட்டு ஊழியம் செய்வேன்னு ஏன் போகலை? அம்மாட்ட போய் சொல், அம்மா இப்படி ஒரு சத்தம் கேட்குதுமா, நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்கிறாங்க, மகனே நீ ஊழியத்துக்கு தான் உன்னை நாங்கள் வேறு எந்த வேலைக்கும் அனுப்ப மாட்டோம், உனக்கு கொஞ்சம் உடம்பெல்லாம் நல்லா பலம் வரட்டு, கொஞ்சம் உனக்கு அனுபவம் வரட்டு, நீ சின்ன பையன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிம்மா அம்மா சொல்கிறது நல்லா தான் இருக்குன்ட்டு கேட்பேன். ஆனால் ரெண்டு பேருக்கு பேச்சும் எனக்கு என்னை தேற்ற மாதிரி இருந்தாலும் ஆண்டுடைய பேச்சு வந்து என்னை விடுற மாதிரி இல்லை. அப்போ எனக்கு ஒரு தீர்மானம் பண்ணிட்டு, இனி நம்ம ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சு எங்கே ஊழியத்துக்கு போகலைன்னா நம்ம திரும்ப ஒரு வேளை உயிர் போன அப்படின்ட்டு பாஸ்டர் சொன்னேன், ஐயா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னேன். ஆண்டவர் பேசிட்டு உணர்த்துகிறார், என்ன செய்யணும். அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டார், அவர் ஒரு ஆவிக்குரிய ஆள் தானே. அவர் சொன்னார், இப்போ வந்துட்டு ஆண்டவர் தான் பேசுகிறாரு, இனி நம்ம தாமதம் பண்ண வேண்டாம். அதனால் நமக்கு தலைமை சபை நாகர்கோயில் இருக்குது. எனக்கு சொந்த ஊர் வந்து கோயம்புத்தூர்.
ம்.
தலைமை சபை நாகர்கோயில் இருக்குது, சத்தியமங்கலம், கோயம்புத்தூர்ல சத்தியமங்கலம். இப்போ தலைமை சபை நாகர்கோயில் இருக்குது, அங்கே உன்னை கொண்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பைபிள் ட்ரைனிங் எல்லாம் கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் படிச்சுட்டு நீ ஊழியம் செய்யலான்னு சொல்லி கொண்டு வந்துட்டார், கூட்டிகிட்டு வந்தார். இங்கே வந்து பைபிள் காலேஜில் படித்தேன், மூணு வருஷம் படித்தேன்.
மூணு வருஷம் படிக்கும்போது நம்ம கூட நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க அந்த கடைசியில் அந்த வருஷங்கள் முடியும் போது நாங்கள் ஒரு ஆறு பேர் தான் மிச்சம், இதெல்லாம் போயிட்டாங்க, படித்து முடிக்கல போயிட்டாங்க. அதன் பிற்பாடு பாஸ்டர் தேவசுந்தர் அவங்க கை கீழே பயிற்சியோடும் ஊழியம் செய்ய ஆரம்பித்தேன். அப்படி தான் ஊழியம் செய்து பல இடங்களிலே ஊழியம் செய்து இப்போ கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு வருஷமாக இந்த சபையில் ஊழியம் செஞ்சுட்டு வரேன். ஊழியம் வாழ்க்கை நான் வந்து பொருத்தனை பண்ணி ரொம்பவே ஜெபம் பண்ணேன்னு சொன்னேன்ல, ஆண்டவர் என்ன விடலை. நம்ம ஒரு பொருத்தனை பண்ணால் பொருத்தனை நிறைவேற்றாவிட்டால் ஆண்டவர் விடுவதில்லை. அதாவது பொருத்தனை பண்ணுன்னு ஆண்டவர் சொல்கிறதில்ல, பண்ணிட்டோம்னா செய்ய நிறைவேற்றாமல் விடுவதில்லை. அதில் தான் பொருத்தனை பண்ணிட்டு பொருத்தனை நிறைவேற்றாமல் இருந்தால் அது நல்லதில்லை. மூடரில் கர்த்தர் பிரியமாயிருப்பதில்லை. அப்படின்னா பொருத்தனை செஞ்சுட்டு நிறைவேற்றாருன்னா மூடன் கர்த்தர் சொல்கிறார், வசனம் சொல்லுது. அப்போது அந்த பொருத்தனை நிறைவேற்றும்படியாகத்தான் கர்த்தருடைய ஊழியத்துக்கு என்ன வந்தேன். இங்கே வந்த உடனே எனக்கு இந்த பதினாறு வயசு தானே எப்போ நான் இருந்த சூழ்நிலை வேறு, இங்கே வந்தால் இருக்கிற சூழ்நிலை வேறு. எல்லாரும் மூத்த ஊழியர்களாக இருக்காங்க. மட்டும் இல்லை, நம்ம முன்ன பின்ன தெரியாத ஆள்களோடு தங்குறேன். பிரசங்கம் பண்ண தெரியல, பாட்டு பாட தெரியல, இதெல்லாம் தெரியல, ஜெபம் பண்ண தெரியல. ஆனால் ஊழியத்துக்கு வந்துட்டேன். ஏன்னா ஆண்டவர் ஊழியத்தில் வந்தேன்னா ஆண்டவர் என்ன விடலை, வந்து வரணும் வரணும் போகணும் போகணும் என்று சொல்கிறார். ஆனால் எனக்கு எந்த தகுதியுமே இல்லை. வந்துட்டேன். ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதம் ஆகுது, எனக்கு ஒரு டெவலப் இல்லை. எனக்கு அதாவது ஒரு பிரசங்கம் பண்ண தெரியல, பாட்டு பாட தெரியல, ஜெபம் பண்ண தெரியல. ஆனால் அவங்கள ஊழியக்கார அம்மா மாரு, இந்த சபையினுடைய மூத்த அம்மா சொர்ணபாக்கியம் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க தான் இந்த சபையை, அவங்க மூலம் தான் இந்த சபை ஸ்தாபிக்கப்பட்டது. அவங்க ஆரம்பிக்கப்பட்டது, ஸ்தாபிக்கப்பட்டது. புறப்பாசு தேவசுந்தர ஐயா தான் தலைவராக இருந்தாங்க. அந்த அம்மா வந்து என்னை ஒரு மகன் போல, ஒரு சின்ன பிள்ளை போல கவனிப்பாங்க. அன்பு முன்ன பின்ன தெரியாது, ஆனால் அவங்க தேவ அன்பில் கவனிப்பாங்க. அப்புறம் ஆறு மாதம் ஆனோன்னா எனக்கு தோணுது, ஐயோ நம்ம ஆறு மாதம் ஆயிட்டு, ஆறு மாதம் அவங்க ஒழுங்காக காலையிலே மத்தியானம் ராத்திரி சாப்பாடு கொடுக்குறாங்க, ஆனால் நம்மளை கொண்டு ஒரு பிரயோஜனம் இல்லையே, நம்ம இப்படி இருந்தால் எப்படி, அவங்களுக்கு நம்ம பாரமாக இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு நேரம் அவங்க சாப்பாடு தரும்போது எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கும். நம்ம சும்மா சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே, சாப்பிட்டுட்டு என்ன இப்படி இருந்தால் எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், நம்ம பேசாமல் வீட்டுக்கு போயிடுவோம், நம்ம போய் அங்கே இருந்துட்டு ஏதாவது ஊழியம், பாஸ்டர் கூட இருந்துட்டு ஏதாவது ஊழியம் செய்யலாம், இல்லாட்டா எப்படியாவது பண்ணுவோம், நமக்கு இது இனிமேல் இங்கேருந்து அவங்களையும் பாரப்படுத்த அப்படி நினச்சிட்டேன். பாரப்படுத்தக்கூடாது, நம்ம மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுத்தது கொடுக்கக்கூடாது, நம்ம போயிடுவோம் அப்படின்ட்டு நேராக திருவள்ளுவர் பஸ் ஸ்டாண்டு மீனாட்சிபுரத்தில் இருந்து அங்கே போனேன். போனால் கோயம்புத்தூர் பஸ் நிற்கிது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பன்னிரெண்டா வெறும் பன்னிரெண்டு ரூபா டிக்கெட்டு கோயம்புத்தூருக்கு, நாகர்கோயிலேருந்து பன்னிரெண்டு ரூபா. இப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்து ஆயிரம் ரூபாய்ட்டு இருக்குது.
டிக்கெட் வாங்கிட்டேன். பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்து டிக்கெட் வாங்கி பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டேன். உட்காந்தோடனே நான் நினைக்கிறேன், இனி நம்ம இந்த ஊருக்கு வரமாட்டோம், ஆகவே இந்த ஊரெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்குது இந்த ஊர், நம்ம நல்ல ஊரை பார்த்துட்டே போனோம் பஸ்ஸில் அப்படின்ட்டு கண்டக்டர் சீட்டுக்கு முந்தின சீட்டில் உட்காந்துட்டு, கண்டக்டர் லாஸ்ட் இருக்குது, அதுக்கு முந்தின சீட்டில் உட்காந்துட்டு நான் எல்லா இடத்தெல்லாம் பார்த்துட்டு போன்ட்டு அப்படி உட்காந்துட்டு பஸ்ஸு இப்போ போட்டாச்சு. ரொம்ப சந்தோஷம், நாளை காலையில் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், அப்பா அம்மாவை பார்ப்போம், அண்ணன் தம்பிகளெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு ஒரு சந்தோஷம். அப்படி ஏறி பஸ் போகுது. இந்த ஒழுகினசேரி பாலம் தாண்டின உடனே அப்படியே ஒரு பாரம் என் ஒன்று உள்ளத்தில் இறங்குது. ஒரு சத்தம் கேட்குது. என்ன சத்தம்னா, எங்கே போகிற நீ, எங்கே போகிறாய் அப்படின்னு ஒரு சத்தம். அப்படியே உள்ளம் உடஞ்சிட்டு எனக்கு அந்த சத்தம் தெய்வ சத்தம்ங்கிறத புரிஞ்சிட்டேன். இருதயமெல்லாம் அடைக்குது எனக்கு. இடமெல்லாம் பார்க்கணும் அப்படி பண்ணியிருந்தேனே, எல்லாம் ஒன்றும் எல்லாம் மறந்துட்டு பின்னாலே பார்க்குறேன். பின்னால் சீட்டில் பார்த்தா கொஞ்சம் சீட்டுக்கு பின்னால் ஆளே இல்லை. நேரம் எழும்பி பின் சீட்டில் போய் உட்காந்துட்டேன். பின் சீட்டில் உட்காந்துட்டு அழுகிறேன், ஆண்டவரே எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு ஒன்றும் தெரியல, நான் இப்படியே இருந்தால் அடுத்தவங்களுக்கு பாரமாக இருக்குமே, அதனால தான் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட பேசுகிறேன். அப்படி பேசும்போது உடனே பதில் வரல. ஒரு பெரிய திரள் கூட்ட மக்கள் பாடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. பெரிய கூட்டம் மக்கள் பாடுறாங்க, பாடுற சத்தம் கேட்குது எனக்கு. உடனே எழும்பி நான் பார்க்குறேன், அந்த பஸ்ஸில் யாராவது இந்த டேப், அந்த காலத்தில் இந்த ஒரு ரவுண்டு டேப் ரெக்கார்டு, இந்த ஸ்பூல் டைப்புன்னு சொல்லுவாங்க, அது வந்த நேரம். அது மாதிரி யாரோ கொண்டு வச்சுட்டாங்க போல, கொண்டு வந்து பஸ்ஸில் போகிறவங்க கொண்டு வச்சுருக்காங்க, ஆன் பண்ணியிருக்காங்க போல. எழும்பி அங்கங்கே ஒவ்வொரு ஆளாக பார்க்குற, ஒருத்தர்ட்டையும் இல்லை, அவங்க எல்லாம் அவங்க பாட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டு கேட்குது. எனக்கு ஆச்சரியம் போச்சு, என்ன பாட்டு ஆண்டவரே அப்படின்னு அடுத்த மனசில் நினைக்கிறேன். அடுத்த வார்த்தை, இந்த அனுபவத்துக்காக உன்னை அழைத்திருக்கிறேன், உன்னை நடத்துவேன், உன்னை நான் நடத்துவேன், இந்த அனுபவத்தை உன்னை நடத்தி அழைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்படியே சரண்டர் ஆகிட்டான். ஆண்டவரே, நான் வந்து நான் இனி திரும்பி போ உம்மை விட்டு போக மாட்டேன், ஊழியத்தை விட்டு போக மாட்டேன், நான் உங்களுடைய ஊழியத்தை செய்வேன், மறுபடியும் உங்களுடைய ஊழியத்தை நான் என்ன வந்தாலும் இனி செய்வேன், திரும்பி போகவே மாட்டேன் அப்படின்ட்டு அப்படியே அந்த அழுகையில் நின்றுட்டு ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம போய் அப்பா அம்மா பார்த்துட்டு உடனே வந்துடலான்ட்டு நான் பஸ்ஸில் போயிட்டேன். போய் அப்பா அம்மா பார்த்து, நான் நினைக்கிறேன் அப்பா அம்மா பார்த்தா என்ன கட்டி பிடிச்சிடுவாங்க, முத்தம் கொடுப்பாங்க அப்படியே. எங்கள் அப்பா அப்படி தான் செய்வார், கட்டி பிடிச்சிடுவார், முத்தம் கொடுப்பாங்க, அம்மா அப்படி தான் செய்வாங்க. ஆனால் நாங்கள் போய் இறங்குறேன், எங்கள் அப்பா ஏன் மகனே வந்துட்டேன்னு கேட்குறாரு ஃபஸ்ட்டு. எங்கள் அம்மாவும் ஏன் மகனே நீ வந்துட்ட, என்னாச்சு அப்படின்னு கேட்குறேன். அப்புறம் நான் சொன்னேன், இப்படியாக சொல்லாமல் வந்துட்டேன், நான் திரும்பி போகணும், உடனே போகணும், நாளைக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லி திரும்பி வந்தேன். அன்னைக்கு நான் திரும்பி வந்ததுதான், அதுக்கு பிறகு நான் திரும்பி போகவே இல்லை, திரும்பி போகவும் இல்லை, திரும்பி பார்க்கவும் இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு பழையது போல தான் எனக்கு இந்த ஜபங்க ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு ஒரு ஊரில் இந்த அனந்த நாடார் குடியிருக்கிற ஊர் இருக்குது பக்கத்தில், அது ஒரு பெரிய சபை. அந்த சபையில் கூட்டம் நடத்துக்கு ஆள் இல்லை. மத்தியானம் வரைக்கும் பெரிய பாஸ்டர் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துக்கு அனுப்புவார். அப்போ நிறைய எல்லாம் இருப்பாங்க. என்ன அனுப்ப மாட்டார், ஏன்னா எனக்கு பிரசங்கம் பண்ண தெரியாதுன்னு தெரியும் அவருக்கு, அனுப்ப மாட்டார். அப்போ நானும் பேசாமல் இருந்துக்கிடுவேன். எல்லாரையும் அனுப்பி எல்லாரும் போயாச்சு. மத்தியானத்துக்கு பிறகு ஒருத்தர் வர்றாரு அந்த ஊர்லேருந்து வந்து, இன்னைக்கு எங்கள் ஊரில் கூட்டம் இருக்குது, கூட்டம் இடத்துக்கு ஆள் இல்லை, யாராவது ஒரு ஊழியக்காரர் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பாஸ்டர், பெரிய பாஸ்டர் போயிட்டாரு. அந்த பெரிய மதர்ன்னு சொன்ன சொர்ண வாக்கியம் அவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அவங்க உடனே சொல்கிறாங்க, எல்லா பாஸ்டரும் போயாச்சே, இப்போ ஆள் இல்லையே அப்படிங்கிறாங்க. எனக்கு மனசில் டப்பு டப்புன்னு அடிக்குது. நான் அப்படி பக்கத்தில் நிற்கிறேன்னா ஆள் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, இந்த ஒரு பையன் இருக்கார், இந்த ஒரு ஊழியக்காரர் தானே இவர், ஊழியத்தை தானே வந்திருக்காரு, இவர் அனுப்புங்க அப்படின்னு. எனக்கு பகீர்னாயிட்டு பயமாயிட்டு நான் சொல்கிறேன், ஐயோ எனக்கு தெரிய ஒன்றும் தெரியாது, நான் பிரசங்கம் பண்ணிக்கிட மாட்டேன் அப்படின்னு. அந்த அம்மா நான் அது வரைக்கும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு மனசு என்ன தோணுச்சோ தெரியாது, அந்த முகத்தை பார்த்து, வில்சன் இன்னைக்கு நீ தான் அங்கே போய் பிரசங்கம் பண்ணணும், அந்த கூட்டத்தை நீ தான் நடத்தணும் அப்படின்னாங்க. அம்மா எனக்கு ஒன்றும் தெரியலம்மா, எனக்கு நான் எனக்கு வேறு ஏதாவது வேலை சொல்லுங்க நான் செய்கிறேன், எனக்கு இன்னைக்கு போக முடியாதும்மா, இன்னொரு நாள் போகிறேம்மா அப்படின்னு. நீ வேறு வேலை செய்ய வந்தவன் இல்லை, நீ ஊழியம் செய்ய வந்தவன், நீ வேறு வேலை ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ நீ என்ன செய்வோ தெரியாது, நீ போயே ஆகணும், என்ன பண்ணுவோ தெரியாதுன்ட்டாங்க. எனக்கு ஒரே கஷ்டம் ஆகிப்போச்சு. பைபிளை எடுத்துக்கிட்டு ஒரு சைக்கிள் உண்டு, சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறேன். அந்த மூணு கிலோமீட்டர் இங்கேருந்து அழுதுகிட்டே போகிறேன். ஆண்டவர் எனக்கு ஒன்றும் தெரியலையே, நான் இப்படி இருக்கேனே, ஒன்றும் தெரியலையே, எனக்கு என்ன செய்யன்னு தெரியலையே ஆண்டவர் அழுதுகிட்டே போகிறேன். அங்கே போய் கூட்டத்தில் போனால் கூட்டம் பெருங்கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் போயிருப்பாங்க. எல்லாரும் அக்கினி மயமாக ஜெபம் பண்ணுறாங்க. நான் போய் நேராக மேசிக்கிட்டு உட்காந்தாச்சு. உட்காந்து நீ அடுத்தது பாட்டெல்லாம் முடிஞ்சுட்டு நீ பிரசங்கம் பண்ணணும். டப்புன்னு எழும்புனேன். எனக்கு ஒரு வார்த்தை ஆண்டு தந்தார். யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முதல் வசனம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நானே கலங்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு கிடைச்ச வார்த்தை கலங்காதிருப்பதாக. எழும்பி பிரசங்கம் பண்ணால் வார்த்தைகள் அக்கினி மயமாக வருது. ஒரு அப்படியே ஒரு பெரிய அபிஷேகம் மேலே இறங்கிட்டு வார்த்தை தீ மாதிரி போகுது. மக்கள் எல்லாரும் அல்லேலூயா பிரைஸ் லார்டுங்கிறாங்க. ஒரு பயங்கர எழுப்புதல். எல்லாரும் அந்த பிரசங்கம் முடிஞ்சிட்டு எல்லாரும் ஜெபிச்சா எல்லாம் நிறைய பேர் அப்படியே அபிஷேகத்தில் நிறைஞ்சு துதிக்கிறாங்க. எனக்கு மேலே பெரிய ஒரு புதிய அபிஷேகம் இறங்கிட்டு அன்னிலிருந்து நான் ராத்திரி திரும்பி நாகர்கோவிலுக்கு வரேன். எனக்கு மனசில் இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய வேலையை நம்ம செஞ்சிட்டோம் இன்னைக்கு அப்படின்னு ஒரு எண்ணம். உலகத்திலேயே ஒரு பெரிய வேலை செய்வதற்கு கர்த்தர் கிருபை செஞ்சிட்டாரு அப்படின்னு ஒரு பயங்கர சந்தோஷம். அழுதுகிட்டே போனவன் சந்தோஷத்தோடே நான் திரும்பி வந்தேன். பாடிட்டே வாரேன் பாடிட்டே வாரேன். அப்போ வந்து எனக்கு அந்த ஊழியத்தை செஞ்சதில் ராத்திரி பூரா பயங்கர சந்தோஷம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த நாள் வந்து ஒரு பயங்கர ஆச்சரிய மாற்றம் எனக்கு. என்ன மாற்றம்னா, டெய்லி ஆண்டவர் வசனம் கொடுப்பாரு. இந்த வசனத்தை இப்படி இப்படி பேசணும், இந்த வசனம் இந்த இடத்துல இருக்கிற வசனத்துக்கு ஒத்த வசனம், அந்த வசனம் இன்னொருத்தனம் அப்படி நான் படி பைபிள் படிக்க படிக்க எனக்கு அந்த வசனம் ஒரு பாயிண்ட் கிடைக்கும், அது ஒத்த வசனம் எல்லாம் கிடைச்சிடும். உடனே மனசில் உள்ளத்தில் பொங்கும் எனக்கு, இதை வந்து இன்னைக்கு எங்கேயாவது பிரசங்கம் பண்ணணும், எங்கேயாவது பிரசங்கம் பண்ணணும் அப்படி இருக்கும். ஆனால் பாஸ்டர் என்ன பண்ணுவாருன்னா, எல்லாரையும் அனுப்புவார், என்ன அனுப்ப மாட்டார். எல்லாரையும் அனுப்பிடுவார், என்னையும் பிரசங்கம் பண்ணிட மாட்டார். நான் பிரசங்கம் பண்ண எனக்கு தெரியாது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், எல்லாரும் அனுப்புன நான் போய் ஐயா நான் இந்த இடத்துக்கு போட்டா எல்லாரும் போயிட்டாங்க, ஆள் போய் இந்த இடத்துக்கு போட்டுமா, அது அங்கே எல்லாம் ஆள் இருக்குது, அங்கே நீ போட்டாங்க. இல்லை நான் சும்மா போகிறேன் அப்படியா, சரி போயிட்டான்றாரு. போனால் அங்கே அவங்க போனால் என்ன பிரசங்கம் பண்ண சொல்லுவாங்க. அப்படி பிரசங்கம் பண்ணி பண்ணி டெய்லி பிரசங்கம் கிடைச்சிடும். எனக்கு டெய்லி அந்த பிரசங்கத்தை எங்கேயாவது பண்ணணும், இல்லைன்னா தூக்கம் வராது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதே மாதிரி தான். நான் எழுதி வைக்கிறதே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் என்று பேசுகிற வசனத்தை தான் நான் பிரசங்கம் பண்ணுவேன். ஆண்டவர் வசனம் தந்தாருன்னா அதுக்குள்ள ஒத்து வசனங்கள் எல்லாம் எனக்கு கிடைக்கும். அப்படிதான் இந்த ஐம்பத்தாறு வருஷமாக, கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருஷமாக அப்படி தான் ஆண்டவர்கிட்ட வாங்கி தான் பிரசங்கம் பண்ணுறேன். அப்படி நடந்தது.